Hey guys, welcome back to my channel InduVj Vlogs. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜையுடைய வீடியோ தாங்க. என்னால் முடிஞ்ச வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன். போன வருஷத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணது, இது என்னோடய செகண்ட் இயர். நான் எப்பயுமே இப்படி தான் அம்மன் வந்து அலங்காரம் பண்ணுவேன். ஷாப்பில் வந்து நமக்கு ரெடிமேடாகவே இருக்கும். பட் நானே செய்கிறது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கும். நானோ டேப்ஸ் போட்டு இதெல்லாமே செக்யூர் பண்ணிக்குவேன். இல்லைன்னா கயிறு வச்சும் கட்டிப்பேன். ஃபஸ்ட் வந்து குடத்தை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன், பொட்டெல்லாம் வச்சு. இதே மாதிரி ஒரு செம்பும் நான் ரெடி பண்ணி எடுத்துக்குவேன். இது எல்லாமே ஒரு ஸ்டூலில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அகெயின் நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட்டாக இருக்க மாதிரி கட்டிப்பேன். கயிறு வச்சு, சணல் கயிறு இல்லைன்னா வேறு ஏதாவது கயிறு இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம கட்டிக்க வேண்டியதுதான். அண்ட் இது ரெண்டுமே எகெயின் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து டபுள் டேப்ஸும் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஒன்ஸ் எவ்ரி டைம் நான் ரெடி பண்ணதுமே அதை வந்து கரெக்டாக இருக்கா அந்த ஸ்டாண்ட் சைஸ்க்கு அப்படின்ட்டு நான் செக் பண்ணி பார்ப்பேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த முகம் வைக்கிறதுக்கான செம்பு தான். அதிலே வந்து டேரெக்டாக வந்து நான் கையையும் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முதல் நாளே நான் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கலசம் ஃபில் பண்ண வேண்டிய எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சாச்சு. எப்பயுமே வந்து கலசம் ஃபில் பண்ணையில ஆட் நம்பர்ஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. போன டைம் வந்து நான் தண்ணி வந்து ஒரு கலசத்துக்கும் ஒரு கலசத்துக்கு அரிசியும் வச்சுருந்தேன். பட் அந்த காயின்லாம் உள்ளே போடும்போது அது கொஞ்சம் கருப்பான மாதிரி இருந்தது. அதனால் இந்த தடவை ரெண்டு கலசமுமே நான் வந்து அரிசியிலே வச்சுக்கிட்டேன். வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் வந்து காதோல கருகமணி, இது மாதிரி சில திங்ஸ் இருக்கும், மெயினான திங்ஸ் அதெல்லாமே வச்சுக்க வேண்டியதான். ஒரு ஃப்ரூட்க்கு லெமன் இல்லைன்னா பனானா வச்சுக்கலாம், ஃப்ளவர், அதுக்கப்புறம் எதெல்லாமே நல்ல ஒரு நல்ல வாசனையாக கொடுக்குமோ அந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்க வேண்டியதான். லைக் சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அந்த மாதிரி திங்ஸும் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். எலாச்சி, அதுக்கப்புறம் கிராம்பு இருந்தாலும் சேர்த்துக்க வேண்டியதான். இப்படி எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் காயின்ஸ் நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கோல்டாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், இல்லை நம்ம பூஜையில் வைக்கிற வேறு ஏதாவது காயின்ஸாக இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நான் என்கிட்ட என்னென்ன காயின்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நான் அதில் ஆட் பண்ணிக்குவேன். ரெண்டு கலசத்துக்குமே சேம் ப்ரொசீஜரில் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. இதில் நம்ம காயின்ஸ் போடும்போது மட்டும் பாக்ஸில் வச்சு போட்டோன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா இன்கேஸ் கலசத்தில் தண்ணி வச்சோம் அப்படின்னா அந்த மெட்டலோட ரியாக்ட் ஆகும். அது வந்து சேம் லெமனுக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது லாஸ்ட் டைம். அதனால நான் அதை வந்து பாக்ஸில் போட்டு தான் போட்டிருந்தேன். கலசம் ரெடியானதுமே ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம ஸ்டாக் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நானோ டேப்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது ஷேக் ஆகாமல் அப்படி ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் ரெடி பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இந்த ப்ரிப்பரேஷன் ஒர்க்கில் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த டபுள் டேப் தான். நானோ டேப்ஸ்னு ஷாப்பில் கேட்டிங்கனாலே அவைலபிளாக இருக்கும். நம்ம ஒர்க்கை ரொம்பவே ஈஸியாக்கிடும்.
இந்த ஜுவல் பீசஸ் சைஸஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டேப்ஸ் வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஃபேஸில் வந்து அட்டாச் பண்ணும்பொழுது ஸ்டிஃபாக நின்றுக்கும். அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ண ஃபேஸ் வந்து கலசத்தில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. தேர்ஸ்டே மார்னிங் இந்த ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து அம்மன் அழைப்புக்கு வந்து ரெடி ஆயாச்சு. அடுத்து ஃப்ரைடே மார்னிங் வரலட்சுமி விரதம். விரதத்துக்கான எல்லா இதுவுமே வந்து நான் மார்னிங்கே முடிச்சிருவேன். ஈவினிங் வந்து ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர் மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். விளக்கு பூஜையாக இருக்கட்டும் எல்லாமே வந்து மார்னிங்கே வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். இந்த தடவை நான் ஃபாஸ்டிங்லலாம் இல்லை, நோன்பு அந்த மாதிரிலாம் இல்லை. அதனால் நான் நோன்பு கயிறுலாம் கட்டிக்கல. ஜஸ்ட்டு சிம்பிளாக ஆனால் பூஜைக்கான மற்ற விஷயங்கள் எல்லாமே வீட்டிலேயே செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பிரசாதம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். எப்பயுமே பிரசாதம் நம்ம வீட்டிலே தான் செய்வோம். எப்பயும் எனக்கு ஹெல்ப்புக்கு எங்கள் அத்தை வந்துடுவாங்க. ஸோ நானும் எங்கள் அத்தையும் வந்து ஒன்றா புளியோதரை மிக்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அம்மா மற்ற ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் எங்கள் அத்தைக்கு ஜஸ்ட்டு அசிஸ்ட் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க கேட்குற திங்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு. இந்த 3 டேஸுமே நமக்கு கொஞ்சம் ஹெக்டிக்காக போகிறதுனால மோஸ்ட்லி நம்ம பிரசாதம் வெளியிலே வாங்கிக்கலாமான்னு கூட தோணும். ஆனால் நம்மளே செஞ்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் இல்லையா? அதனால் எப்பயுமே நம்ம வீட்லேயே செஞ்சிடுறது. இது ஒரு 2 ஹவர்ஸ் கூட எனக்கு ஒர்க் இருக்காது. ஏன்னா நான் ஜஸ்ட் அசிஸ்ட் தானே பண்ணுறேன், எல்லாமே பார்த்துட்ருப்பேன். எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களே செஞ்சு முடிச்சிருவாங்க. இப்போ புளியோதரை மிக்ஸ் வந்து ஓரளவு ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் செட் ஆனதும் நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒர்க் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சைட் பை சைட் சுண்டலுக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க்ஸும் போயிட்டு இருந்தது. ஆல்மோஸ்ட் புளியோதரையோடைய அந்த மிக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒர்க்கில் நான் ரிட்டன் கிஃப்ட்ஸ் பேக் பண்ண வேண்டியது சுத்தமாக மறந்துட்டேன். எப்போயுமே நான் நேரில் போய் வாங்குவேன். பட் இந்த டைம் வந்து ஒரே ஒரு ஷாப் போனேன். அதுக்கப்புறம் ப்ளவுசஸ் எல்லாமே வந்து நான் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால் எனக்கு அந்தளவுக்கு அலைச்சல் இல்லை. ஒர்க் எல்லாமே சீக்கிரமே முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஜஸ்ட் இதை அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈவினிங் வந்து பூஜைக்கு ரெடி ஆகிடலாம். எல்லாமே அரேஞ்ச் பண்ணோன்னா நம்ம பூஜா ரூம் இப்படி தாங்க இருந்தது. நான் அந்த தடவை ஒரு 15 பிளேட்ஸ் கிட்ட வந்து ரெடி பண்ணியிருந்தேன் ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கெஸ்ட் வர்றதுக்கு முன்னே நான் எடுத்த கிளிப்பிங்ஸ் தான். அதுக்கப்புறம் நான் அவ்வளோ வீடியோஸ் எடுக்கலை, ரொம்ப எங்கேஜாக இருந்தது. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுது. ஃபைனலாக அம்மனுக்கு ஆராத்தி எடுத்து ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு. பாய்.